ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் simple tamil facts. அதாவது குழந்தை எந்த கிழமையில் பிறந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்றத தான் இந்த பதிவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். குழந்தை பிறப்பதே பெரிய அதிர்ஷ்டம்தான். அதுலேயும் எந்த கிழமையில் பிறக்கிறது அதுதான் அதைவிட அதிர்ஷ்டம். நாம் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் மானிட ஜென்மத்தில் அவதரிப்போம், அதை பிறப்பெடுப்போம். அதே மாதிரி நமக்கு உறவுகள் எல்லாமே கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு கடவுளுடைய தொடர்புடையது தான் இந்த பிறப்பு. சரி வாங்க, ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தால் என்ன பலன், திங்கக்கிழமையில் பிறந்தால் என்ன பலன் அப்படின்னு ஒவ்வொரு கிழமைக்கும் நான் உங்களுக்கு பலன் சொல்லிட்டு வரேன். வாங்க, ஞாயிற்றுக்கிழமை. ஒருவர் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தால் செல்வ செழிப்போடு இருப்பாருங்க. அவருக்கு செல்வ செழிப்பு விருத்தியாகும், செல்வாக்கு அதிகரிக்கும். அவருடைய மிடில் ஆஃப் இருக்கு இல்லையா, நடுப்பகுதி வாழ்க்கை, அதாவது 40லேருந்து 40 வயதிற்கு மேல் மிகுந்த பேரு புகழோட சந்தோஷத்தோட இருப்பாருங்க அவர். எதிலும் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையான பேசுவார். குணம் அந்த மாதிரி குணம் தான் இருக்கும். உள்ள ஒன்று வெளியில் ஒன்று வச்சுட்டுலாம் பேச மாட்டார். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை அப்படியே பேசுவார்கள், அப்படியே செய்வார்கள். அதைத்தான் சொல்வாங்க, அதைத்தான் செய்வாங்க. யார் என்ன சொன்னாலும் அவங்க நினச்சதை மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா, பிடித்த முயலுக்கு 3 கால் அப்படின்னா அந்த 3 கால் தான் எல்லாரும் ஒத்துக்கணும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு அடமண்ட்டான கேரக்டர்னு வச்சுக்கலாம். அடுத்து, மற்றவர்கள் கடினம் என்று நினைத்து செய்யும் வேலையை இவர் அப்படியே ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாருங்க, முடிச்சிடுவார் அந்த வேலையை. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆள். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைக்குரிய கிரகம் எது? சூரியன். அந்த மாதிரி ஒரு பிரைட்டாக இருக்குங்க இவரோட ஃப்யூச்சர். கொஞ்சம் கோபம் வரும், ஏதாவதுன்னா சுட்டெரிச்சிடுவார். அந்த மாதிரி குணமும் இவர்கிட்ட இருக்குது. அடுத்து திங்கக்கிழமை. திங்கக்கிழமையில பிறந்தவங்க சந்திரன் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவங்க. இவங்க பேரு புகழோட அனைவரும் மதிக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்வார்கள். இவர்கள் முயற்சி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அனைத்து செயலுமே இவங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி தான் இருக்குங்க. வசீகரமான தோற்றத்தை பெறும் இவங்க கிட்ட இருக்கும் வசீகரமான தோற்றம் இருக்கும். நகைச்சுவை மிகுந்த பேச்சாற்றலால் இவங்க மற்றவர்களை கவர்ந்து விடுவார்கள்.
அதாவது இவங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் நிறைய இருக்குங்க. இவங்க வீட்டில் இருக்கிற நேரத்தை விட ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸோட டைம் பாஸ் பண்ணுறது தாங்க ரொம்ப ரொம்ப இருக்கும். வீட்டுக்கு நேரமாக தான் வருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே முக்கியமே அவங்களுக்கு. அதான் உதவி கேட்கும் அனைவருக்கும் உடனே உதவி செய்வோம். அதாவது மனசு இருக்குங்க இவங்களுக்கு. யாராவது ஹெல்ப்புன்னு கேட்டால் போதும், உடனே யோசனையே பண்ண மாட்டாங்க, டக்குன்னு செஞ்சுருவாங்க. செஞ்சு தனக்கு இல்லைன்னா கூட அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த அளவு ஹெல்பிங் மைண்ட் நேச்சராகவே இவங்களுக்கு இருக்கும். ஆனால் பின்னாடி தான் அதோட பலனை இவங்க அனுபவிப்பாங்க. ஏன்னா கஷ்டப்படுவாங்க. தனக்கு எப்பவுமே தனக்கு மிஞ்சினால்தான் தானம் தர்மம். ஆனால் இவங்க அந்த மாதிரி யோசனை பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் இவங்களுக்கு மெயின். அம்மா அப்பா மற்றவங்க உறவு சொந்தம் பந்தம்லாம் பின்னாடி தான். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்டாலும் உடனே அந்த ஃப்ரெண்ட்ஸ் கடைசியில் என்ன பண்ணுவான், இவங்க கிட்ட இருந்த எல்லாத்தையும் வாங்கிட்டு முதுகுல குத்துவான். அதுதான் இவங்களுக்கு கடைசியில் வரும். இதெல்லாம் எதுக்கு போடுறேன் இந்த பதிவுனா, கொஞ்சம் பார்த்து இனிமேல் பட்டு பக்குவமாக யார்கிட்ட எப்படி பழகணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தாங்க நான் இதெல்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அடுத்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமைக்கு உரிய கிரகம் யார்? செவ்வாய் பகவான். இதில் பிறந்தவங்க கடுமையான உழைப்பாளிங்க. முன்னேற்றம் அடையணும்னு அவங்க எப்பவும் குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. அதனால் கஷ்டப்படுவாங்க. ஹார்ட் ஒர்க்கர், அதாவது உழைப்பால் உயர்ந்த உத்தமர் அப்படின்னு எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நபர் தான் இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்த நபர். இவங்க எந்த வம்பு சண்டைக்கும் போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையை கண்டிப்பாக விட மாட்டாங்க, வச்சு செஞ்சிருவாங்க. இவர்களுடன் பேசும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி இவங்க மற்றவர்களுடன் பேசும்பொழுதும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். டக்குன்னு பாயிண்ட்டை பிடிப்பாங்க இவங்க. இவங்களுக்கு அடிக்கடி கோபம் வரும். ஆனால் இருந்தாலும் மனசில் வந்து அன்பாக தாங்க இருப்பாங்க எல்லார்கிட்டையும். அந்த கோபத்தில் டக்குன்னு வெளியில் கோபத்தை காமிச்சிடுவாங்க. அடுத்த செகண்ட் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. மறந்துட்டு ஃப்ரீயாக அன்பாக ஜாலியாக இருந்துட்டு போயிடுவாங்கங்க. அந்த மாதிரி ஒரு பெக்யூலியர் கேரக்டர். புதன்கிழமை பிறந்தவர்கள். புதன்கிழமைக்குரிய கிரகம் புதன். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு துறையில் சிறப்பு வாய்ந்தவராக திகழ்வாங்க. ஏதேனும் ஒரு துறை அவங்களுக்கு பிடிச்சதான ஒரு துறை, அந்த துறையில் ஒரு ஃபேமஸ், ஒரு விஐபி மாதிரி இருப்பாங்க அவங்க. அதில் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து புதன்னாவே படிப்புங்க, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், சிறந்த கல்வி, கேள்வி, ஞானம், பட்டம், படிப்பு, இந்த மாதிரி லைனில் அவங்க உயர்ந்த பதவியை அவங்க ஒரு ஒரு வகிப்பாங்க. ஒரு பெஸ்ட்டு பொசிஷனில் இருப்பாங்க.
அந்த மாதிரிங்க. ஏன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட வகையில் இவங்க ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க, ஒரு பெரிய ப்ரொஃபஸர் அந்த மாதிரி ஒரு பெரிய லைனில் இருப்பாங்க. ஹெச்ஓடி அந்த மாதிரி, இப்போது அந்த மாதிரிங்க, காலேஜ் பிரின்ஸிபல் அந்த மாதிரி ஒரு பெரிய போஸ்டிங்கில் ஹையர் ஆஃபீஸராக இருப்பாங்க. அதே சமயத்தில் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பாங்க. எப்போ பாரு எதையாவது படிச்சுட்டே இருப்பாங்க, எதையாவது எழுதிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் இவங்க. தனக்கு தேவையில்லை என்றாலும் அதை அறிந்து கொள்ள இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அந்த விஷயத்தில் இறங்குவாங்க. அதை எப்போ படிச்சுட்டே இருக்காங்க இல்லையா, ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து ஓப்பன் பண்ணி படிப்பாங்க, ஏதாவது ஒரு டாபிக் ஓப்பன் பண்ணி எழுதுவாங்க. அது நமக்கு தேவையே இல்லைன்னா கூட விடமாட்டாங்க. அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக படிப்பாங்க, இன்ட்ரெஸ்டாக எழுதுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று அந்த படிப்பு சம்மந்தமான வேலையில் எப்பவும் ஈடுபட்டுகிட்டே இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. ரொம்ப கூச்ச சுபாவம் இருக்கவங்க. இவங்க நண்பர்களை கூட தேர்ந்தெடுப்பார்கள். இந்த சீட்டு போட்டு குலுக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க அவ்வளோ சீக்கிரமாக போய் யார்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டாங்க. சூஸ் பண்ணுவாங்க, இவன் கூட பழகலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி இவங்க சூஸ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஷிப்பையே பிடிப்பாங்க. ஆனால் அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சாலும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்லாம் இவங்களுக்கு இருக்க மாட்டாங்கங்க. அப்படி பிடிச்சாலும் அவங்களுக்காக இவங்க உயிரையும் கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்லவங்க யாருன்னு பார்க்க போனால் புதன்கிழமையில் பிறந்தவர்கள். அடுத்து வியாழக்கிழமையில பார்க்கலாமா? வியாழக்கிழமைக்குரிய பகவான் யாரு? குரு பகவான். இவர் வந்து இந்த கிழமையில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, குரு பகவான்னாலே உங்களுக்கு தெரியும், சொல்லி கொடுப்பாரு, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவார், எல்லாருக்கிட்டையும் ஃப்ரீயாக ஒரு அன்பாக பக்தியாக தூய்மையாக இருப்பார் இல்லையா, அமைதியாக இருப்பார் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல எண்ணம், ஒரு நன்னடத்தை, அந்த மாதிரி ஒரு கேரக்டராக இவங்களை சொல்லலாம். இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, மற்றவர்களை நன்றாக இவங்க மதிப்பாங்க. அதோட மற்றவர்களுக்கு உதவி செய்யும் தியாகமும் இவங்க கிட்ட, தியாக வாழ்க்கை வாழ்வாங்க இவங்க. இவங்க வந்து ஒரு நன்னெறிக்கு இருப்பிடமாக திகழ்வார்கள். இவங்க தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக போய் மாட்டிக்க மாட்டாங்கங்க. எதையுமே ஒரு பிரச்சனையில் காலை வைக்க போகிறோன்னா அதை 1000 தடவை யோசனை பண்ணுவாங்க. அந்த பிரச்சனை நமக்கு சுமூகமாக முடியுமா முடியாதா, இல்லை அது அந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்குமா அப்படின்லாம் இவங்களுக்குள்ளேயே கொஷின் கேட்டுப்பாங்க. இவங்க யாரையும் அனலைஸ் பண்ண மாட்டாங்க, இவங்களுக்குள்ளேயே கொஷின் கேட்டுப்பாங்க, இவங்களுக்குள்ளேயே ஆன்சர் வந்துடும். ஏன்னா குருவோடைய ஆதிக்கம் இல்லையா, அதனால் கரெக்டாக ஸ்டபனாக முடிவெடுப்பாங்க. அவங்க எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் ஈஸியாக போய் மாட்டிக்க மாட்டாங்க. தன்னடக்கம் கொண்டவராக இருப்பார்கள். இருந்த இடத்தில் இருந்து கொண்டே உலகத்தில் எந்த மூலையில் என்ன நடக்குதுன்னு கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி சொல்லுவாங்க. கரெக்டாக தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. ஆச்சரியப்படுவாங்க, எங்கேயுமே போலியே, வீட்டில் தானே இருக்கான், எப்படி இவ்வளோ விஷயம் பேசுகிறான், நாட்டு நடப்பெல்லாம் பேசுகிறான் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அனைத்தையும் தெரிந்து வைத்திருப்பவர்களாக இருப்பார்கள். இதனால் இவங்களை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இவங்களை பிடிக்காதவங்க இவங்களை என்னன்னு சொல்லுவாங்க, கர்வம் பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சிருக்குல்ல இவனுக்கு, அப்போ என்னன்னு சொல்லுவாங்க, அப்படி தானே சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பட்ட பேர் வைப்பாங்கல்ல நம்ம ஆளுங்கள்லாம். ஒருத்தன் நல்லா இருந்தால் அவனை வந்து புகழ மாட்டாங்க, உடனே அவனுக்கு ஒரு பட்ட பெட்னே வைப்பாங்க. இதானே நம்மளுடைய நேச்சரு. சரி, அப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்க, தெய்வ வழிபாடுகளிலும் ஆன்மீக சொற்பொழிவுகளையும் கேட்பதில் அடிக்கடி அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். ஆர்வம் கொண்டவராக இருப்பார்கள். தெளிவாக வாழ்க்கையை திட்டமிடுவாங்க. அதோட கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்க லைஃப்பில் இருக்கிறதுனால தான் இவங்க லைஃப்பில் எப்போவுமே ஏணி படிக்கட்டு மாதிரி ஏறிட்டே படிக்கட்டு மேலே படிக்கட்டு மேலே ஒன் பை ஒன் ஏறி போயிட்டே இருப்பாங்கங்க. வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் ஸ்பீடாக போவாங்க. இந்த கேரக்டர் வெற்றி பாதைக்கு இவங்களை ஈஸியாக அழைத்துட்டு போகலாம். இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க அவங்களே ஏறிடுவாங்க, நம்ம ஏற்றி விடணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு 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 டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்குரிய கிரகம் சுக்கிரன். இந்த கிழமையில பிறந்தவங்க சகல சௌபாக்கியங்களையும் சகல சுகங்களையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். இவங்க வந்து வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இவங்க தாங்க. இவங்க மட்டும்தாங்க வாழ்க்கை வாழறதுக்குன்னு பிறந்தவங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஏற்றம் இறக்கம் இருக்கும், மேடு பள்ளம் இருக்கும் லைஃப்பில். ஆனால் இவங்க தாங்க ஜாலி என்ஜாய் பர்சன். இவங்க தாங்க வாழ்க்கை வாழணுன்னே வாழ்வாங்க. மனதில் எதை விரும்புகிறார்களோ அதனை அப்படியே எப்படியாவது எந்த சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, இவங்க ஆசைப்பட்டதை கண்டிப்பாக இவங்க நிறைவேற்றிப்பாங்கங்க, அடைந்தே தீர்வார்கள். அதாவது காலில் சக்கரம் கட்டாதவாறு அலைந்து திரிந்து சம்பாதித்தாலும் இவர்களுடைய உழைப்பு முழுவதும் இவங்களுக்கு கிடைக்காது. இவங்களோட உழைப்பு முழுவதும் மற்றவர்களுக்கே கிடைக்கும், மற்றவர்களையே போய் சேரும். இவர்கள் புகழ்ச்சியை அதிகம் விரும்புவார்கள். அதனால் என்ன பண்ணுவாங்க, யாராவது இவங்களை புகழ்ந்தா போதும், அப்படியே அப்படியே நம்மால் காலில் வந்துடுவாங்க.
அதனால் வெள்ளிக்கிழமையில பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா புகழ்ச்சியை ரொம்ப ரொம்ப விரும்புவார்கள். எப்போ பாரு நம்மளை பற்றி புகழ்ந்துட்டே இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளேயே இருக்கும். இப்போ அவங்க அழகாக இல்லைன்னா கூட ஏய் நீ ரொம்ப அழகாக இருக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புரியுதுங்களா? அவங்கள பற்றி பெருமையாக சொல்லணும், அவங்கள பற்றி புகழணும், எல்லார் எதிர்க்கும் அவங்கள பற்றி புகழ்ந்தா அவங்களுக்கு வந்து ஒரு வைர கிரீடம் வச்ச மாதிரி இருக்குங்க. அதை தான் அவங்க ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும், அந்த மாதிரி புகழர் பசங்க கூட, புகழர் நண்பர் கூட தான் இவங்க வந்து சேருவாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எல்லாம் அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல டாப்பில் இவங்க மட்டும்தாங்க இருக்கணும், மற்றவங்கெல்லாம் வந்து டாமினேட் பண்ணுவாங்க எல்லாரையும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதே மாதிரி அந்த மாதிரி புகழறவங்க கெட்டவங்களா இருந்தால் கூட அவங்கள அப்படியே இவங்க ஈஸியாக நம்பிடுவாங்க. அதனால் இவங்க லைஃப்பில் தோற்றுருவாங்க. இவங்கக்கிட்ட தெய்வ நம்பிக்கையும் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய எப்படி யார் கூட எப்படி இருக்கணும், எப்படி வந்து யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் முதுகில் குத்துவாங்க குத்து மாட்டாங்க, யார் கூட வந்து அன்பாக மனசால் உண்மையாக இருக்காங்க அப்படின்றத பார்த்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாவே சனியோட ஆதிக்கம் அன்னைக்கு நிறைந்த நாள். இதில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, சனி எப்படியாப்பட்டவர், நியாயமான நீதிமானவர். அந்த மாதிரி இவங்க அதாவது சமயோஜித புத்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். இவங்க தூங்குனாங்கன்னு வச்சுக்கோங்க, கும்பகர்ணனுக்கு டஃப் கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்க. அந்த அளவுக்கு ஒரு எப்படின்னு பார்த்துக்கோங்க நீங்களே. அதே மாதிரி இவங்க தூங்கி எழுந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்திரஜித் மாதிரி. இந்திரஜித்து யாராலையுமே வெல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஆக்டிவான பர்சன். கும்பகர்ணனுக்கு ஆப்போசிட் இந்திரஜித்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்திரஜித் போல இவங்க இருப்பாங்க. நண்பர்களுக்கு எதையும் செய்யும் எண்ணம் கொண்டவர்களாகவும் திகழ்வார்கள். மற்றவர்களிடமிருந்து எப்பொழுதுமே இவங்க வந்து ஒரு வேறுபட்டவர்களாகவே இருப்பார்கள். அனைவரிடமும் அன்பாக இருப்பார்கள். அதனால் இவங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். யார் கூடயும் அவ்வளோ சீக்கிரம் கனெக்ட் ஆக மாட்டாங்க, யார் கூடயும் சண்டையும் போட மாட்டாங்க. அதான் சொன்னேன், வேறுபட்டவர்களாகவே. இப்போ ஒரு 10 பேர் இருக்கான்னா இவன் மட்டும் தனியாக தெரிவான். ஏன்னா அவ்வளோவா எதுலேயுமே அட்டாச்மெண்ட் இருக்காது. ஒரு பார்ட்டிக்கு போகிறான் அந்த 10 பேர் ஒன்றா 10 பேரில் இவன் அவ்வளோவா எதையும் அலைய மாட்டான், எதுவும் இது வேணும் அது வேணும் கேட்க மாட்டான், அப்புறம் பந்தா பண்ணிக்க மாட்டான். அப்புறமா வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு ஓகே எதுக்கு ஓகேப்பா உங்கள் இஷ்டம் பண்ணீங்க, என்ன ஆர்டர் பண்ணுறீங்களே பொண்ணுங்க, ஒரு மாதிரி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு அது இருக்கிறதுனால இவன் வந்து எல்லா விஷயத்துலையுமே ஓகே, நீங்கள் எது பண்ணாலும் ஓகேப்பா. இவனுடைய உள்ள என்ன நினைக்கிறான்றதை வெளிப்படையாக எல்லாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான், கோவப்பட மாட்டான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இந்த சனிக்கிழமையில பிறந்தவங்க.
ஸோ அதனால் இவங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க. எல்லாருமே இந்த கேரக்டர் கிட்ட ரொம்ப ரொம்ப பாசமாக அதாவது ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எல்லாருக்குமே இவங்களை இந்த சனிக்கிழமையில பிறந்தவங்கள பிடிக்கும். இந்த மாதிரிங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிழமையில பிறந்தா எப்படி எப்படின்றத நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலை, லைட்டாக தான் சொல்லியிருக்கேன்.